வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன கோயில் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காட்டுக்குள்ள அமைஞ்சிருக்கிற அருள்மிகு காட்டு செல்வி அம்மன் கோயிலை பத்தி தான் பார்க்க போறோம். இது எங்க இருக்கு, எப்படி போறது, வரலாறு என்ன அப்படின்றது எல்லாமே நம்ம இப்ப பார்க்கலாமா? திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்துல இருந்து ஊத்துக்கோட்டை செல்ற நெடுஞ்சாலையில தண்டலம் அடுத்த சூளைமேனி ஊரிலிருந்து தேர்வாய் கண்டிகை சிப்காட் தொழிற்பேட்டைக்கு போற சாலையில சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவுல செங்கர கிராமம் இருக்கு. வியாழக்கிழமைகள்ல சூளைமேனியிலிருந்து அரசு சிறப்பு பேருந்து இயக்கப்படும். மற்ற நாள்ல அதிக அளவுல ஷேர் ஆட்டோகளும் இயங்கும்.
பலருக்கும் குலதெய்வமா இருக்கிறது காட்டுக்குள்ள இருக்கிற அம்மன் தான். வீட்டுல எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் முதல்ல அந்த அம்மனுக்கு தான் பொங்கலிட்டு வழிபடுவாங்க. பிள்ளை செல்வம் வேணும் அப்படின்றவங்க 9 வாரம் வந்து வணங்கி பலன் பெறுவாங்க. குழந்தைக்கு செல்லன் செல்லி என பெயர் வச்சு மொட்டை அடிச்சு காது குத்துவாங்க. நோய் நொடி தீர வெத்தலை மாலை சாத்துவாங்க. திருமண தடை நீங்க பிரார்த்தனையாக வஸ்திரத்தை கிழிச்சு பீர மரத்துல கட்டி பலன் பெறுவாங்க. எதிரிங்க வாய்க்கு பூட்டு போடும் பழக்கம் நடைமுறையில உள்ள கோயில் இது. இத்தனை நடைமுறைகளை பொதுமக்களால் பின்பற்றப்பட்டாலோ கோபுர மண்டபம், விமானம், கருவறை, கொடிமரம், பலிபீடம் என தனித்தனியா ஸ்துவால அமைப்பு எதுவும் இல்லாத கோவில். சுற்றிலும் சுமார் 36 ஏக்கர் பரவியுள்ள காட்டுல அமைஞ்சிருக்கிற இயற்கையான கோவில். திருவள்ளூர் மாவட்டம் செங்கர கிராமத்துல வனப்பகுதியில அமைஞ்சிருக்கிறது அருள்மிகு காட்டு செல்லியம்மன் கோவில். காட்டை ஒட்டி ஏரி, ஏரி மறுக்கரையில ஊர். ஏரி கரையில செக்க செவேல்னு அம்மன் காட்சி அளிக்கிறதுனால செங்கரை என அந்த கிராம மக்கள் கூப்பிடுறாங்க. சிறிய வெற்றிலைய போல 2 மடங்கு தடிமனும் சிறிய அளவு உள்ள சித்த மருத்துவத்துக்கு பயன்படும் இலைகள் உள்ள கொடி உள்ளது இங்க. இந்த இலையில வாசம் எதுவும் இல்ல, கொடியில பால் வர்றதும் இல்ல. கொடியில் பூ பூப்பது, காய் காய்ப்பது, பழம் உண்டாவது எதுவுமே இல்ல. ஒவ்வொரு மார்கழி முடிந்தும் தை மாதம் வரும்போது இலைகள் எல்லாம் கொட்டி பங்குனி மாதம் 15ஆம் தேதிக்குள்ள புத்திலைகளை தோன்றி புது நிழல் தர துவங்கிடும். இந்த தன்மை கொண்ட வேத கொடி என்ற தாவர பந்தல் ஓரிடத்துல ஆழங்கால் பதிந்து கிளை பரவி இருக்குது. காலங்காலமா காட்டு செல்வி அம்மன் என அழைக்கப்படுவது இந்த தெய்வத்தின் மேல் அமைந்துள்ள அந்த வேத கொடி பசுமையாய் அழகாய் பந்தலாய் படர்ந்து நின்று அம்மனுக்கும் பக்தர்களுக்கும் நிழல் தருது.
பெண்கள் பிற ஆடவரை தீண்ட மாட்டாங்க என்பதனால தன்னை வென்று அழிப்பதனால அது ஒரு பெண்ணால தான் நடைபெற வேணும்னு தாரகாசுரன் வரம் பெற்றிருந்தான். தேவர்களும் மக்கர்களும் கடும் துன்பத்தை தந்து கொண்டிருந்தான். அவனை கொல்ல சிவன் சக்திக்கு கட்டளையிட்டாரு. சக்தியின் கண்ணில இருந்து நஞ்ச விட கொடிய ஒரு விஷ சக்தி தோன்றியது. அந்த சக்தியில கோபக்னி தாருகன் எரிந்து சாம்பலானா. அந்த கோப சக்தி ஒரு குழந்தையா உருவெடுத்துச்சு. அந்த குழந்தைக்கு மேலும் மேலும் விஷ கலந்த பாலை ஊட்டி மேலும் விஷ சக்தி நிறைந்ததாக உருவாக்குனா கோப வேஷத்துல இருந்த சக்தி. எதிர்நாள்ல அந்த குழந்தை கொடூரமானதாக இருக்கும் என்றதுனால சிவன் அந்த விஷ குழந்தைய அந்த பாலையும் தன்னுள்ளேயே ஒடுக்கி கொண்டாரு. கோப சக்தியின் விஷ குழந்தைய ஒடுக்கப்பட்டதால சக்தி மூர்க்கம் கொண்டு ஆடி குதித்து ஆங்காரத்தோட கோர தாண்டவம் ஆடுனா. ஆடலரசன் அவளது ஆட்டத்தை அடக்க எண்ணி தன்னுடைய நாட்டியமாட போட்டிக்கு அழைச்சாரு. இருவரும் வெகு நேரமா சளைக்காம ஆட நடுவுல தன் காதனை அலங்கரித்து கொண்டிருந்த தோட அவிழ்ந்து விழ செய்து மீண்டும் ஆட்டத்தின் நடுவுலயே தன் காலால எடுத்து பொறுத்து கொண்டாரு. அதனையும் ஆட்டத்தின் அங்கமாகவே கருதிய அந்த உக்ர கோப சக்தி அவ்வாறு ஆடுவது சாத்தியமில்லை என நின்றார். அந்நேரத்துல சண்டி சிவனுடன் ஆடிய அந்த சண்ட தாண்டவம் எனும் போட்டியில் தோன்றதாக கருதினாள். சண்ட தாண்டவத்துல தோற்ற அன்னை காளி தன்னால் உருவாகி அடங்கிய குழந்தையின் அழுகுரல் காதை பொத்தி கொண்ட போது ஒலிப்பதாக உணர்ந்தார். வழியும் கண்ணீரோடு வேகமா ஊர்ல வடக்கு புறமா அமைஞ்சிருக்கிற காட்டுக்குள்ள சென்று வேத கொடியில பின்னி படர்ந்திருந்த பந்தலு கீழே அமர்ந்தார். தன் சுய உறவை புற்று கொண்டு மூடும்படி செய்தார். வேத கொடியின் கீழ் வந்து அமர்ந்த நாள் ஒரு வியாழக்கிழமை. புத்து பெரியதாக வளர்ந்த நிலையில ஊரார் அது ஒரு முதல் வியாழக்கிழமையில வந்து பகல்ல பொங்கலிட்டு படையலிட்டு அவளை தங்கள் குலசாமியா வழிபட தொடங்கினாங்க. மாலை 6 மணிக்கு காட்டை விட்டு வெளியேறும் வழக்கத்தையும் பழக்கத்தையும் கொண்டிருக்கிறாங்க. ஊரார் அந்த காலாகரிய ஊருக்குள்ள அழைச்சு செல்ல முயன்ற உத்தரவு கேட்டாங்க. சக்தி ஒரு சிறுமி மீது அருளா வந்து இறங்கினா. தான் ஊருக்குள்ள வர விரும்பவில்லைன்னோ, அப்படி வந்தா ஊருக்குள்ள குழந்தைகள் அழுகுறலோ, சண்டை தாண்டவத்தின் போது சிவன் கால் பதியும் போது ஏற்பட்ட உலக்கை இடிக்கும் சத்தமோ கேட்க கூடாதுன்னு சொன்னான். தான் எடுத்து வைத்து வரும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு காவு தர வேண்டும் எனவும் சாத்தியமில்லாத நிபந்தனைகளை விதித்தா. எப்பாடுபட்டாவது தேவியை கூட்டிட்டு போகணும்னு நினைச்ச ஊரார் மக்கள் அருகில இருந்த ஆலங்குளம் வரைக்கும் மட்டுமே காவு கொடுத்து கூட்டிட்டு வர முடிஞ்சுது. உடன் அம்மன் மீண்டும் காட்டுக்குள்ள திரும்பி வேதக்கொடி பந்தல் கீழே அமர்ந்துட்டா. அது முதல்ல அங்கே இருந்தே அனைவருக்கும் அருள் வழங்குவா. மாலை 6 மணிக்கு மேல வெளிவந்து காட்டை சுற்றி உலாவி அவளை வழிபடுவோரின் அல்லல்களை தீர்ப்பதும் காப்பதையும் வழக்கமா வச்சிருக்கிறா. அம்மனுக்கு கோயில் கட்ட உத்தரவு கேட்டபோது அம்மனின் விருப்பம் கோயில் கட்டுவதில்லை என்பதை உணர்ந்த மக்கள் புற்று நீக்கி தரிசனம் செய்ய அனுமதி கேட்டனர். அம்பாள் அனுமதிக்க ஒரு வியாழக்கிழமையில் புற்றியை சிறிது சிறிதாக அகற்ற தீச்சுடர் மகுடமும் 4 கரங்களும் சம்மணமிட்டு அமர்ந்த கோலத்துல சர்வ ஆபரணம் சூடியவளா காட்சி தந்தார். அன்று முதல் இந்த இடத்தில் வேத கொடி பந்தலின் கீழே ஜன்னி, கொச்சை, கருங்காலி, வில்வம், தும்பி, மூலிகை செடி சூழ இருந்து அருள் செய்கிறார். தினமும் அபிஷேகமும் ஒரு கால பூஜையும் நடைபெறும்.
ஆடி மாதம் காய்கறி சீர்வரிசை கட்டு எனும் காய்கறி அலங்காரமும் கூழ் வார்த்தலும், சித்திரை 1ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு தினத்தன்று உளுந்தால வடை செஞ்சு மாலையாக்கி அம்பாளுக்கு சாத்தி வழிபட்டு பக்தர்களுக்கும் ஊருக்கும் விநியோகம் செய்யும் பழக்கம் நடைமுறையில இருக்குது.
இன்னைக்கு காட்டுச்செல்வி அம்மன் கோவில் பற்றி பார்த்தோம். இன்னும் என்ன கோவில் பற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் போடுறேன், அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது போல் நிறைய கோவில் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக vinoth rakshani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு உடனே வரும். நன்றி.